ஆளுகளையும் மண்டைகளையும் பாருங்க. எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் நல்லா இருந்தா நாங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். முதல் உங்க எல்லாருக்கும் வணக்கம். உங்க நாலு பேருக்கு வணக்கங்க. என்னத்த அண்ணே, என்னமோ இன்னைக்கு என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆயா என்ன அவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
என் ஆளை பார்த்துக்கிட்டே இருக்கேன்ல. I love you. மூணு நாள் ஆச்சா? சரி வந்தம்மா ஆடத்த படம். அண்ணே அண்ணே தெரு உன் கண்ணுல இதை வைக்க ஏன் இப்படி எங்க லவ் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்க? இப்படிலாம் பார்க்கப்படாது, கண்ணு நோண்டி போடுவேன். சரி வந்தம்மா ஆட்டத்தை போட்டோமா தாக்கல உள்ளோட்டமான் இருக்கேன்னு ஆரம்பிச்சிருமா?
ஆஹா,
ஐயோ ஒரு ஒரே ஃபீலிங்ஸா சொல்ற மாதிரி தெரியும். கண்டிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
ஏ கண்ணி வைக்கவும் நேரத்திலே காதல் கொண்டு நடி
கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு நடி, ஓஜே போறேன் நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சே போறேன் நடி, உன்னை காணாத பொழுது கண்டிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே
பார்த்தது இல்லை பொழுதும் இல்லை கொண்டே நடி.
மறந்தே நீ ஒரு ஊரா பார்க்காத
பார்க்காத பொண்ணும் இல்லை,
வர போனே நீ கிடைச்ச,
அட உன்ன மிஞ்ச யாரும் இல்லை. ஏ வரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணும் இல்லை, போடுறா
மறந்தே நீ ஒரு ஊரா
பார்க்காத பொண்ணும் இல்லை,
வர போனே நீ கிடைச்ச,
அட உன்ன மிஞ்ச யாரும் இல்லை.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்ணு மட்டும் ஒண்ணு பார்க்க.
பண்ணிக்கோ, போட்டுக்கலாம் போட்டுக்கோ.
கல்யாணம் முடிஞ்சு முத ராத்திரிக்கு போகும்போது ஒரு செம்ப பால் அவர் கையில கொடுத்து நீ தான் அனுப்பிச்சு விடுற.
ஆஹா, ஓ எதப்பா. இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அருமை தங்கை ஜெயப்பிரியா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னடை போற்றப்படுகிறது.
என்னவா இருக்கும்? எனக்கு பொன்னாடை மற்றும் மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாம் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாம் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
அதை மட்டும் ஞாபகம் வச்சிரு. ஃபர்ஸ்ட் நைட்லுக்கு மட்டும் ஞாபகம் இருக்கு.
பால் குடிச்சு என்ன ஆக போகுது? வரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு வர போல நீ கிடைச்ச ஒண்ணு
அட யாரும் இல்லை,
ஊரெல்லாம் பார்க்கும்படி நான் நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க அடி சிரிக்கும் சிங்காரியே
போடு கல்யாணம் பண்ணிக்கலாம் போட்டுக்கலாம். நூறு ரூபாய்க்கு சில்லற கோடு,
மாம்பழமே
ஓ கண்ணத்தை பறிக்க வீடு,
இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேணும். கண்ணிமைக்கும் நேரத்திலே
காதல் கொண்டே நடி. போய போறா பிரியோ
மாலைகளை இடுப்புக்கு அட வண்ணம் கொண்டே நட்சத்திரம்
இடுப்புக்கு அழகானது ஒளிரும் பெண்ணானது. போறா வல்ல வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது
வண்ணம் கொண்டே நட்சத்திரம்
ஒளிரும் பெண்ணானது.
என்ன சொல்லி நான் போனேன் நீயானது என்னமெல்லாம் உன்னைத்தானே.
உங்கள வச போடுது
நான் திருடிய பழக்கமில்ல
நான் திருட நானே நடி,
நீ பார்க்காத நேரத்தில
உன்னை பார்த்து ரசிப்பேன் நடி,
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கண்டு நீ கையில் வந்தா அடிச்சு தின்ன.
காதல் கொண்டே நடி, கடிச்சு திங்கே நடி.
அண்ணன் பையா முத கண்ணி மைக்கும்ல விட்டாச்சு, அடுத்த கண்ணை இமைக்காம விடுவோம்.
ஐயா ஆமா, கண்ணை இமைக்கவே இமைக்காத,
அண்ணே ரொம்ப நன்றி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி அருமையான மைசெட்டை சந்திக்கிறோம். ரொம்ப நன்றி. சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. இப்படியே போற மேடை பிள்ளை இருந்தா எப்படி இருக்கு?
நல்லா ஜாலியா இருக்கும்.
டாக்களை வேற மாதிரி மாத்தி விடுவோமா? ஒரு டச்சட கூப்பிடுது முத்தம்மா, பின்னால நான் வாரேன், ஓ பின்னால நான் வாரேன், ஓ பின்னால நான் வாரேன்.
குத்தம்மா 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 ஓரட்ட செட கூப்பிடுதே முத்தம்மா. போறா ஓரட்ட செட கூப்பிடுதே முத்தம்மா, ஓ பின்னால வாரே குத்தம்மா, ஓ காலோட முத்தம்மா.
போறா. ஆஹா ஆஹா ஆஹா. ஐயோ.
என்னமோ மிருதங்க இருக்கு, என்னை பார்த்தா ஆர்வம் கிள.
ஏ?
என்னங்க உங்களை வச்சுட்டே குர்ரா குர்ராங்கிறாருங்க
radha. ஏ? தங்கச்சி தாண்டா இரா.
ரெண்டு பேருக்கு.
சி, தங்கச்சி தானே இருல.
அண்ணே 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 செத்த உள்ள வாயே, களி கிண்டி வச்சிருக்கேன்.
மச்சான் இரு மச்சான். ஏ? ஏண்டா ஏண்டா பிரியம்?
போறா ஏறட்டா சடாக்கு புடுங்க. லா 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 லா.